பார்வேட்ட உற்சவம் ரொம்ப முக்கியம். பழைய சீவரம் பழைய சீவரம்னு கேள்விப்பட்டிருப்பீள். சீவரம் செங்கல்பட்டு, சென்னையிலேருந்து செங்கல்பட்டு மார்க்கமாக நேர சின்ன காஞ்சிபுரம் வந்தோன்னு வச்சுங்க. பெரிய காஞ்சிபுரம் போய் வர்ற மார்க்கம் இல்லை, சின்ன காஞ்சிபுரத்துக்கு நேரம் வந்தால் வழியில் பழைய சீவரம்னு வரும். மேலே பெருமாள் எழுந்துருளி இருந்திருக்காரு. இந்த சீவரம் பெருமாளுக்கு என்ன சம்பந்தம்? அத்திவரதர் குளத்துக்குள்ளே போன உடனே புதிய வரதராஜ பெருமாளை எழுந்துருளை பண்ணணுங்கிறதுக்காக இங்கிருந்து தான் கொண்டு போய் எழுந்துருளை பண்ணினார்கள்னு சரித்திரம் பார்த்தோம் இல்லையோ. அதை ஞாபகப்படுத்தும் விதமாக தேவப்பெருமாள் அங்கே எழுந்துருள்றார். கார்த்தால இந்த மலைக்கு மேலே அவர் ஏறுறது அழகு, சாயங்காலம் மஞ்சள் வெயிலோடு அந்த மலையிலேருந்து இறங்கிறது அதை விட அழகு. இது அத்புதம்னா அது அத்தியுதம், இது ஆச்சரியம்னா அது அத்தியாச்சரியம்.
நேராக போய் சேவிச்சாதான். நான் எத்தனை நாள் எத்தனை விளக்கினாலும் அது புரிய போகிறது இல்லை. இப்போ கல்கண்டு நன்னா இருக்கும் நன்னா இருக்கும்னு உங்களுக்கு நான் உபன்யாசம் பண்ணால தெரியும். சாமி ஒரு பொட்டி கல்கண்டை கொண்டு கொட்டினா வாயில போண்டோன்னா தெரிஞ்சுட்டு போகிறோம். இதுக்கு எதுக்கு நீர் தொண்டை கழுவி கத்தின்னு இருப்போ வாண்டாமே, அவ்வளோதான். இப்போ இது இத்தனை நீங்கள் போய் சேவிக்கிற அன்னைக்கு இவர் என்ன ஒன்றுமே சொல்லலை, பெருமாள் இவ்வளவு நன்னா இருக்கேன்னு சொல்ல போறீங்க பாருங்க. நீங்கள் கேட்டுட்டு அங்கே போன உடனே அவருக்கு சொல்லவே தெரியல சுவாமி, என்னமோ சொல்ல, இது என்னமா இருக்கு உற்சவம், அவருக்கு சொல்ல தெரியலையே நீங்கள் சொல்லணும். அதுதான் தேவ பெருமாளுக்கே இருக்கிற பெருமை. காஞ்சி பழைய சீவரத்துக்கு போய் பார்வேட்டை நடத்திட்டு பெருமாள் சாயங்காலம் இறங்கி வந்துடுறார். அது உற்சவம். தை மாசத்திலே கனு சீவரம் பார்வேட்ட உற்சவம்.